Hi friends, இந்த டிவோஷனல் வீடியோ செக்ஷனில் ரொம்ப பழமையான சிவாலயத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடந்துருங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா trichy மாவட்டம் Mannachanallur தாலுக்காவில் Thirupanjali என்ற ஊரில் தாங்க இருக்குது. இந்த கோயிலில் மூலவராக நீலிவனேஸ்வரரும் மற்றும் விசாலாட்சி அம்மா காட்சியளிக்கிறாங்க. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி நிறைய கதையாக பிரியுதுங்க. முழு வரலாறையும் இந்த வீடியோவில் பார்க்க முடியாதுங்க. முக்கியமானதை மட்டும் இந்த வீடியோவில் பதிவிட்டுருங்க. அதில் ஒன்று என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிவபெருமானும் யமதர்மராஜாவும் ஒரே சன்னதியில் இருக்காங்க. முக்கியமான சிறப்பம்சம்னு பார்த்துட்டிங்கன்னா கல்வாழை பரிகாரங்க. இங்கே திருமணம் ஆகாத நண்பர்கள் இங்கே வந்து கல்வாழை பரிகாரம் பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக திருமணம் நடக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற முற்றுப்படாத கோபுரம் நுழைவாயிலுங்க. இதுக்கு ரைட் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டோக்கன், அதாவது பரிகாரம் பண்ணுறதுக்கு டோக்கன் கொடுக்குறாங்க. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அதிக அளவில் பரிகாரம் பண்ணுறாங்க. நீங்கள் பரிகாரம் பண்ண நினச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க. எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு மணியோட இங்கே பரிகாரம் முடிஞ்சிருங்க. இந்த முற்றுப்படாத கோபுரம் பல்லவர் காலத்து கட்டினதுங்க. இது சோழராட்சி கல்வெட்டில் இருக்குங்க. டோக்கன் கொடுத்தாச்சுங்க. டோக்கனோட சேர்த்து இந்த சாமி படமும் கொடுத்துருக்காங்க.
டோக்கன் கொடுத்தாச்சுங்க. டோக்கனோட சேர்த்து இந்த சாமி படமும் கொடுத்துருக்காங்க.
நீலிவனேஸ்வரரும் விசாலாட்சியும் சூப்பராக இருக்காங்க.
நீலிவனேஸ்வரரும் விசாலாட்சியும் சூப்பராக இருக்காங்க.
இந்த கோயிலுக்கு பரிகாரம் பண்ணுறோம்.
இந்த கோயிலுக்கு பரிகாரம் பண்ணுறோம்.
டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ரூபாக்குள்ளே வருங்க.
டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ரூபாக்குள்ளே வருங்க.
வாங்க அது எவ்வளோன்னு பார்த்துடலாம்.
வாங்க அது எவ்வளோன்னு பார்த்துடலாம்.
சாமி ஃபோட்டோ அருமையாக இருக்குங்க.
சாமி ஃபோட்டோ அருமையாக இருக்குங்க.
நெய் விளக்குக்கு நூறுரூவா போட்டிருக்காங்க.
நெய் விளக்குக்கு நூறுரூவா போட்டிருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிரசாத டோக்கனுங்க. இதுக்கும் நூறுரூவா போட்டிருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிரசாத டோக்கனுங்க.
மொத்தம் இரநூறுபா ஆச்சு.
இதுக்கும் நூறுரூவா போட்டிருக்காங்க. மொத்தம் இரநூறுபா ஆச்சு.
ஏழ்நூறுபாங்க பரிகாரத்துக்கு.
ஏழ்நூறுபாங்க பரிகாரத்துக்கு.
அப்புறம் கோயில் சுத்தம் செய்கிறதுக்கு, அப்புறம் கோயிலுக்கு டொனேஷனாக ஒரு ஐம்பது ஐம்பதுன்னு போட்டிருக்காங்க.
அப்புறம் கோயில் சுத்தம் செய்கிறதுக்கு, அப்புறம் கோயிலுக்கு டொனேஷனாக ஒரு ஐம்பது ஐம்பதுன்னு போட்டிருக்காங்க.
மொத்தம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இரநூறு முந்நூறு, இது ஆயிரரூபா கிட்ட வந்துருச்சுங்க.
மொத்தம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இரநூறு முந்நூறு, இது ஆயிரம் ரூபாய் கிட்ட வந்துருச்சுங்க.
கோபுரத்தை பாருங்கள், என்ன அழகாக கட்டியிருக்காங்க.
கோபுரத்தை பாருங்கள், என்ன அழகாக கட்டியிருக்காங்க. இந்த பல்லவர் கட்டின நுழைவாயில் எதனால் நின்று போச்சுன்ட்டுங்கிறது தெரியலைங்க. அதனுடைய வரலாறு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த நுழைவாயில் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு. இது முழுசாக முடியலைங்க. முழுசாக முடிச்சிருந்தா அப்போ நினச்சி பாருங்கள், ஸ்டார்டிங்கே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எதனால் நின்று போச்சுன்றத வரலாறு எனக்கு தெரியல.
நீங்கள் பார்க்குற இந்த கோபுரத்துக்கு ராவணன் பேர் வச்சுருக்காங்க. அதனுடைய வரலாறு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னடா வீடியோக்குள்ளே வந்துட்டு எதுவுமே தெரியல தெரியலன்னு சொல்லலான்னு பார்த்துக்காதீங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். கோயிலை சுற்றியும் கயிறு கட்டையாக இருக்குதுங்க. கட்டுமான பணி நடக்குதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இந்த கல்வாழை பரிகாரத்தோட ஹிஸ்ட்ரி பற்றி பார்த்துடலாம். ஒரு ஏழு கன்னிமார்கள் பேர் பார்த்துட்டிங்கன்னா பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி. பேரை பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஏழு பேரும் தனக்கு திருமணம் நடக்கணும்னு சொல்லி பரமேஸ்வரியை எண்ணி தவம் இருக்கிறாங்க. பரமேஸ்வரியும் இவங்க தவத்து தவத்தினால அவங்க முன்னாடி வந்து காட்சியளிக்கிறாங்க. இவங்களுக்கு வேண்டிய வரத்தையும் கொடுக்குறாங்க. இவங்க ஏழு பேருடைய அன்பை பார்த்து நீங்கள் எனக்கு பக்கத்துலேயே இருக்குன்னு நினச்சி அவங்கள வாழை மரமாக மாற்றுறாங்க. அப்போ தான் அந்த ஏழு கன்னிமார்களும் வாழை மரமாக மாறுறாங்க. வாழை மரமாக மாறுறது மட்டும் இல்லாமல் அந்த காடை சுற்றியும் வாழை மரமாக இருக்குதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோயில் தான் முற்காலத்தில் வாழை மர தோட்டமாக இருக்குது. இந்த நிகழ்வை பார்த்துட்டு இருக்கிற பரமேஸ்வரனும் வாழை மர தோட்டத்துக்கு நடுவில் சுயம்புலிங்கமாக தோன்றாருங்க. அதனால தான் இந்த கோயிலுக்கு நீலிவனேஸ்வரன்றது பெயர் வருதுங்க. நீலினாவே அது ஒரு வகையான வாழைப்பழங்க. இந்த வாழைப்பழம் அதிகமாக வந்து யாரும் பயிரிட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நினைக்கிறேன். நீலி என்பது மனிதன் உண்ண இயலாத இறைவனுக்கு மட்டுமே படைக்கிற ஒரு வகையான கல்வாழை. இதனால தாங்க இந்த கோயிலுக்கு கல்வாழை பரிகாரம்ன்றது பெயர் வந்துச்சுங்க. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச வரலாறை இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வாழை மரத்துக்கு தண்ணியெல்லாம் யாரும் பாய்ச்ச மாட்டாங்க, அதுவாக வளருதுங்க. இந்த வாழை மரத்தில் வெட்டிட்டு போய் வேறு இடத்துல வச்சாலும் அங்கே முளைக்கிறது இல்லைங்க. இந்த இடத்துல மட்டும் தன்னைப்பால் முளையுதுங்க. இது ஒரு தனி சிறப்புங்க. முன்னொரு காலத்தில் வாயுக்கும் ஆதிகேசவனுக்கும் பெரிய சண்டை நடக்குதுங்க. எங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கைலாய மலையிலைங்க. நீ பெரியாளா நான் பெரியாளா என்ற அந்த சண்டை பயங்கரமாக முத்தி போக கைலாய மலையை கொஞ்சம் சேதமாகி எட்டு பீஸாக மலை கொஞ்சம் செதறதுங்க. எட்டு பீஸ்னால் கைலாய மலை முழுசாக இல்லைங்க, துளியோடு எட்டு பீஸை அப்படி செதறி விழுவது பூலோகத்தில். அந்த எட்டாவது பீஸ் விழுந்த இடம் தாங்க Thirupanjali. கைலாய மலையிலிருந்து ஒரு பீஸு இங்கே விழுந்ததுனால, அதாவது பார்த்தோம்னா ஒரு பீஸ் இல்லைங்க, ஒரு மலை சுவேதகிரி இங்கே விழுந்ததுனால இதை தென்கைலான்னு ஒரு பேரும் இருக்குங்க.
sivan சாதாரண ஆள் இல்லைங்க, நமக்கெல்லாம் ரொம்ப பெரியவர். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த கோயிலுக்கு பிரம்மா, விஷ்ணு, தேவர், முனிவர்கள் மற்றும் நிறைய பேர் வந்திருக்காங்க. என்ன விஷயத்துக்கோசரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, யம தர்மராஜாங்க திருக்கடையூரில் தன் பக்தர் மார்க்கண்டேயனுக்கோசரம் காலால் எட்டி உதச்சி கொல்றாருங்க. இதனால் யமதர்மர் இறந்துடுறாருங்க. இறப்பு விகிதம் இல்லாமல் பூமி ரொம்ப பாரமாக இருக்கிறதுனால முனிவர்கள், தேவர்கள், விஷ்ணு போன்றவர்கள்லாம் இந்த சன்னதிக்கு வந்து சிவனிடம் முறையிட்டு யமதர்மராஜாவுக்கு உயிர் கொடுத்த நிகழ்வு இந்த கோயிலில் தாங்க நடந்தது. யமதர்மராஜாவும் சிவனையும் ஒரே சன்னதியில் பார்க்கலாங்க. அதனால் நவகிரகங்கள் இந்த கோயிலில் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நெய் விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பரிகாரம் பண்ணுறவங்க நெய் விளக்கு இந்த இடத்துல தாங்க ஏற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் பரிகாரத்துக்கு உண்டான பூஜை சாமானங்கள்லாம் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல தாங்க கொடுக்குறாங்க. கோயிலுக்கு ரைட் சைடில் தான் கொடுக்குறாங்க. பாருங்கள் எப்படி வந்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள். இந்த கோயிலுக்கு பரிகார பூஜையெல்லாம் வாங்கிக்கிட்டு இடது பக்கமாக போகணுங்க. அங்கே தாங்க யம தர்மனும் சிவனும் இருக்கிற சன்னதி இருக்குது. யம தர்மராஜாவுக்கு தேங்காய் பழம் படைச்சி அதுக்கப்புறம் தாங்க கோயிலை ஒரு முறை சுற்றி வந்ததுக்கப்புறம் தாங்க நுழைவாயிலுக்குள்ளேயே போகணும். இதாங்க யம தர்மராஜா கோயிலுக்கு போகிற வழி இதுதாங்க. இந்த இடத்துக்குள்ள அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்னா யம தர்மராஜா மற்றும் சிவனும் இருக்காருங்க. இங்கே நமக்கு ப்ரொமோஷன் இல்லை, அதாவது பார்த்துட்டிங்கன்னா வரக்கூடிய ப்ரொமோஷன் தள்ளி போனாலோ ஒரு தப்பு செஞ்சு சஸ்பெண்ட் ஆனாலோ இந்த கோயிலுக்கு வந்து இந்த சன்னதியில் யம தர்மராஜாவும் சிவனும் இருக்கிற சன்னதியில் வேண்டிட்டு போனால் நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல தாங்க விளக்கேற்றணும் யம தர்மராஜாவுக்கு. இதுதாங்க இதுதாங்க அந்த சன்னதி, குடைவள்ளல் சன்னதிங்க, குடைவரை சன்னதிங்க. இந்த கோயிலில் திருக்கடையூரில் பண்ணுற மாதிரியே அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம் கூட பண்ணிக்கிறாங்க. இதுதாங்க. இதுக்கு கொஞ்சம் கீழே போனாதாங்க நாம் யம தர்மராஜாவையும் சிவனையும் ஒட்டுக்கா பார்க்குற அந்த சன்னதி இருக்குங்க.
இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் யம தீர்த்தம்னு இருக்குங்க. யம தீர்த்தம் மட்டும் இல்லைங்க, இங்கே ஏழு விதமான தீர்த்தங்கள் இருக்குது. இந்த ஹிஸ்ட்ரியை இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க யம தர்மராஜாவும் சிவனும் இருக்கிற சன்னதிங்க. இதுக்குள்ளே கொஞ்சம் இறங்கி போனோம்னா இருப்போங்க. இதை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க இதனுடைய வரலாறு. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தன் காலால் இங்கே யம தர்மராஜுக்கு உயிர் கொடுக்குறாருங்க. அந்த நிகழ்வு இங்கே தாங்க நடக்குது. இங்கே யம தர்மராஜாவுக்கு படைச்சதுக்கப்புறம் இங்கிருந்து கோயிலை ஒரு முறை சுற்றி வரணுங்க. இந்த கோயில் இந்த இடமெல்லாம் நான் முன்னொரு காலத்தில் சொன்ன மாதிரி ஒரு வாழை மர தோட்டமாக தாங்க இருந்திருக்கு. இது கோயிலை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கோயில் ரொம்ப சுற்றி வரணுங்க. ரொம்ப பழமையான கோயிலுங்க. இதில் ஏழு தீர்த்தம் இருக்குது. யம தீர்த்தம், நிறையா தீர்த்தம் பேர் வருது. அது ஒன்று ஒன்றும் ஹிஸ்ட்ரி எனக்கு இன்னும் தெரியல. நீங்கள் தெரிஞ்ச கம்பல்சரி வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கிரலெல்லாம் போட்டு அதிகார சன்னதிங்க. இந்த இடத்துல சிவபெருமான என்ன நமக்கு வரம் கொடுக்குறான்னு பார்த்துட்டோம்னா, நமக்கு ப்ரொமோஷன் வரலைனாலோ, ஒரு சண்டை சச்சரவாகி வேலை நின்று போனாலோ, விட்டு போன வேலை திரும்பி கிடைக்கிறதுக்கு இந்த கோயிலுக்கு இந்த சன்னதியில் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தேங்காய் பழமெல்லாம் உடைச்சிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக விட்டு போன வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கோயிலை சுற்றி செமையாக இருக்குதுங்க. இது கோயிலோட தோட்டங்க. கோயிலை சுற்றி ஏழு புண்ணிய ஸ்தலம் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏழு குளம் இருக்குது. ஓகேங்களா? அது என்னன்னு எனக்கு வரலாறு தெரியலைங்க. மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இது ஒரு புண்ணிய தீர்த்தங்க, கல்யாண தீர்த்தம். இதனுடைய வரலாறு எனக்கு தெரியாதுங்க. தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்க. கல்யாண தீர்த்தத்தை பற்றி ஃபுல் வரலாறு சொல்லுங்கள். இந்த இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற கல்யாண தீர்த்தத்தில் தண்ணி இல்லைங்க. தண்ணி இல்லைனாவே கண்டிப்பாக பஞ்சம் வருன்றது ஒரு ஐதீகம். அப்படியே கோயிலை சுற்றி போகலாங்க. கோயிலை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. உங்களுக்கோசம் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கோயிலை சுற்றி தாங்க போகணும், அதுக்கோசம் தான் போயிட்டுருக்கோம். இதுதாங்க அந்த வழி. கோயிலை சுற்றி தான் நாம் போகணும். இந்த வழியாக போனால் நுழைவாயில் வந்துடுங்க. நுழைவாயில் பக்கத்தில் பைப் இருக்குங்க. காலை கழுவிட்டு தாங்க உள்ளேயே போகணும். யம தர்மராஜாவை பார்த்துட்டு வந்திருக்கோம்ல, காலை கழுவிட்டு தாங்க உள்ளேயே போகணும். உள்ளே வந்தால் மூலவரான நீலிவனேஸ்வரரை பார்க்கணுங்க. பரிகாரம் பண்ணுறவங்க நீலிவனேஸ்வரர்கிட்ட அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தாங்க பரிகாரம் பண்ணவே போகணும். கோயிலை பாருங்கள் எப்படி இருக்குது.
பழைய காலத்து கல்லுங்க, அழகாக செதுக்கியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே வீடியோ எடுத்தோம்னா சாமி கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குதுங்க. அதுதாங்க சக்தி வாய்ந்தது. நாங்கள் போகும்போது பயங்கர கூட்டங்க. இந்த பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதாங்க நுழைவாயில். நுழைவாயில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மற்ற கோயிலை விட இந்த கோயிலில் கொஞ்சம் இறங்கி பார்க்குற மாதிரி தாங்க இருக்கும் சாமி. மற்ற கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கட்டில் ஏறி சிவனை பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் மட்டும் இறங்கி சாமி பார்க்குற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு வழியாக நீலிவனேஸ்வரனை சாமி கும்பிட்டுட்டு பரிகாரம் பண்ணுற இடத்துக்கு நகர்ந்து போயிருந்தாங்க. ரொம்ப பழமையான கோயிலுங்க. கண்டிப்பாக வாங்க. திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் உள்ளே போனதுக்கப்புறம் ஐயர் நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு வீடியோவில் எடுக்கக்கூடாது சார்னு சொல்லிட்டாரு. என்னால் முழுசாக வீடியோ எடுக்க முடியலைங்க. இல்லைன்னா இந்த பரிகாரத்தை முழுசாக நான் வீடியோ எடுத்திருப்பேன். என்னை பார்த்து ஐயர் வீடியோ எடுக்கக்கூடாது சார்னு சொன்னாங்க. நான் வீடியோவை நான் ஃபோனை திருப்பிட்டேங்க. இருந்தாலும் சின்ன சின்ன கிளிப்புக்கோசரம் உங்களுக்கோசரம் எடுத்திருக்குங்க, பாருங்கள். ஸோ இந்த இடத்துல தாங்க ஐயர் பரிகாரம் பண்ணுறவங்கள அழகாக உட்கார வச்சு மந்திரங்கள் சொல்ல அழகாக அவங்க வந்து பரிகாரம் பண்ண முழுசாக வீடியோ எடுக்க முடியுங்க. இந்த கல்வாழை பரிகாரத்தை என்னால் முழுசாக வீடியோ எடுக்க முடியல. அவங்க வாழை மரத்துக்கு தாலி கட்டுற வீடியோ கிளிப்பு என்னால் எடுக்க முடியலைங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா விசாலாட்சி சன்னதிக்கு வந்தாங்க. அங்கே இருந்த அனைவருமே இங்கே வந்து விசாலாட்சிக்கு படையல், அதாவது பார்த்துட்டிங்கன்னா தேங்காய் பழம் உடச்சி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு தாங்க கோயிலை விட்டு வெளியே வராங்க. பாருங்க ஐயர் பாருங்க, ஒவ்வொரு தட்டையிலையும் தேங்காய் பழத்தை அழகாக உடைச்சி ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்ன நட்சத்திரம் ராசி கேட்டு அர்ச்சனை பண்ணாங்க. நாங்கள் இந்த கோயில் நுழைவாயில் கிட்ட வந்துட்டோங்க. இதுதாங்க. இதில் இன்னொரு கதையும் இருக்குதுங்க. இந்த கதை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபோட்டோவில் அப்பர் என்ற முனிவர் சிவனடியாராக இருக்காருங்க. சிவனை நோக்கி திருப்பஞ்சலியை பக்கம் இவர் வரும்போது ரொம்ப களைப்படுறாருங்க. அப்போ sivan அந்தணர் வேடம் போட்டு இந்த sivan பக்த பக்தருக்கு சாப்பாடு போட்டு வார வாரம் பண்ணி உற்சாகம் பண்ணி திருப்பாஞ்சலியை கூட்டு வந்திருக்காருங்க. திருப்பாஞ்சலியில் வந்து பார்த்ததுக்கப்புறம் அந்த அந்தணர் மறைஞ்சு போகிறாருங்க. என்னடா நம்மளை கூட்டம் வந்த அந்தணர் மறைஞ்சு போகிறான்றது பார்த்தா திரும்பி பார்க்கும்போது ரிஷிப வாகனத்தில் சிவபெருமானும் பார்வதியும் காட்சியளிக்காருங்க. இது ஒரு கதைங்க.
கோயிலை விட்டு வெளியே வந்துட்டோம்னா லெஃப்ட் சைடில் பிரசாதம் கொடுப்பாங்க. நாம் டோக்கன் கொடுத்தோம்னா அஞ்சு சாப்பாடு கொடுப்பாங்க. அதை வாங்கி அன்னதானம் கொடுக்கணுங்க. இதோ பாருங்க, அதான் இந்த இடத்துல தாங்க பிரசாத டோக்கன் கொடுத்தோம்னா நமக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. இது நம்ம அஞ்சு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் கொடுத்துட்டு தாங்க நாம் போகணும். அதுக்கப்புறம் பரிகாரம் பண்ண மாலையை நீர்நிலையில் மூணு நாள் கழித்து விட்டுறணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது திருமணம் தள்ளி போணுச்சுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.